Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். போன பதிவில் நெய் எப்படியெல்லாம் நமக்கு பயன்படுது, அது யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத விளக்கமாக பார்த்தோம். ஆனால் இந்த நெய் ஆயுர்வேதம் எப்படி பயன்படுத்துது, எந்தெந்த நிலைகளில் ஆயுர்வேதத்தில் நெய் மருந்துகளாக கொடுக்கப்படுகிறது அப்படின்றத இந்த எபிசோட்ல பார்ப்போம். முதல் விஷயம், நம்மளுடைய ஆயுர்வேதம்னு சொன்னாவே பஞ்சகர்ம முறைகள் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அதாவது உடம்பை சுத்தி செய்யக்கூடிய முறைகளான வமனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மெடிக்கேட்டட் எமிசஸ், வாமிட் கொடுக்கிறது, விரேச்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெரப்பட்டிக் பர்கேஷன் பேதிக்கு கொடுக்கிறது, அடுத்து வஸ்தின்னு சொல்லக்கூடிய முறைகள்ல மருந்துகளை ஆசனவாய் வழியா கொடுக்கிறது, அடுத்தது நசியம்னு சொல்லக்கூடிய முறையில மருந்துகளை மூக்கு வழியா கொடுக்கிறது, அடுத்தது ரத்த மோக்ஷனம் சொல்லக்கூடிய முறையில உடம்புல இருக்கக்கூடிய அசுத்த ரத்தங்களை உடம்பை விட்டு எடுக்கிறது. இந்த முறைகள்ல முக்கியமான பங்கு நம்மளுடைய மருந்துகளான நெய்களுக்கு உண்டு. அப்போ இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட நாள்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு காய்ச்சின, அதாவது மூலிகைகள் போட்டு காய்ச்சின நெய்களை 30 ml, 50 ml, 70 ml கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த பேதிக்கோ இல்லை இந்த வாந்திக்கோ கொடுக்கும் போது உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே நீங்கிறதா பார்க்குறோம். சில சயின்டிபிக் ரிசர்ச் கூட இதுல நடந்திருக்கு. நிறைய எண்டோடாக்சின்ஸ் உடம்பை விட்டு வெளியில போறதா சில பதிவுகள் வந்திருக்கு. இப்போ நெய்யை ஏன் மருந்தா கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நெய்யே ஒரு மருந்து தான். நெய்யில நமக்கு நிறைய நன்மை பயக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்கு, நியூட்ரிஷன்ஸ் அதிகமா இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு, vitamin A, E, D and K இதெல்லாம் நம்மளுடைய நெய்யில் இருக்கு. இது வந்து முதியவர்களுக்கு முக்கியமா இந்த சிரமத்தை போக்கவும், அவங்களுடைய மூட்டுல பசைகளை உருவாக்கவும், அவங்களுடைய ஞாபக சக்தியை வச்சுக்கவும். ஏன்னா முதியவர்களுக்கு இந்த ஞாபக சக்தின்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். டெமென்ஷியா, அல்சீமர்ஸ் வரைக்கும் நம்ம முதியவர்களுக்கு வர்றதா பேசிட்டு இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக இந்த நெய் இருக்கிறது. அந்த நெய்யை மேலும் ஃபோர்டிஃபை பண்ற விதமாக அதை மருந்துகளாக காய்ச்சி நம்ம கொடுக்கும் போது இன்னும் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கொடுக்குது. இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும், மாடர்ன் மெடிசன்லயுமே நிறைய நியூரோ ரிலேட்டட் மெடிசன்ஸ் வந்து ஆயில் பேஸ்டா தான் இருக்கு. உதாரணத்துக்கு விட்டமின் B12 injection அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது ஆயில் இன்ஜெக்ஷன் சொல்லுவோம். அது பேக்ல தான் போடுவோம். ஏன்னா அது போட்டா நமக்கு வலி வரும். அந்த ஆயில் வழியா அந்த மருந்து போனாதான் நம்மளுடைய நரம்புகளுக்கு போய் சேரும்னு சொல்லுவோம். There is something called blood brain barrier. நம்மளுடைய உடம்புல நிறைய விஷயங்கள் மூளைக்கு போய் சேராதவாறு நம்ம உடம்பு வடிவமைக்கப்பட்டிருக்குது. எதுக்காகனா கிருமிகள், வைரஸ் எல்லாம் போயிடக்கூடாதுன்னு. ஆனா அதையும் தாண்டி ஒரு பொருள் போய் நம்ம மூளைக்கு சேரணும்னா அது ஒரு மீடியம்ல மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுதான் நம்மளுடைய நெய். இதை பாருங்க, எவ்வளவு அழகா ஒரு 3000 வருடங்களுக்கு முன்னாடி மூளைக்கு கொடுக்க வேண்டிய மருந்துகளை அழகா நெய்யில காய்ச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான மருந்துகள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் நம்மளுடைய கல்யாணக்க கிருதம், கல்யாண காம்சம். ஒருத்தர் வீட்டுல கல்யாணம் நடக்குது, ஒருத்தர் கல்யாணம் நடக்குதுன்னா எவ்வளவு ஒரு குதூகலமா, எவ்வளவு ஒரு எனர்ஜெட்டிக்கா, எவ்வளவு ஆக்டிவா இருப்பார். அந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து அவருடைய உடம்புல சில மாற்றங்களை உற்பத்தி பண்ணி அவரை இளமையாக்கி அவருடைய எண்ணங்களையும் அவருடைய உடம்பையும் இளமையாக்கக்கூடிய ஒரு பொருளாக இந்த நெய் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கல்யாணக கிருதம். கல்யாணக கிருதம் இருக்கு, மகா கல்யாணக கிருதம் இருக்கு. அடுத்தது உன்மாதம்னு சொல்லக்கூடிய இந்த schizophrenia, depression, anxiety, mental disorders, இதுல கூட நெய் ஒரு அருமருந்தாக கொடுக்கப்படுகிறது. அந்த மாதிரி கொடுக்கப்படுற நெய் என்னன்னு பாத்தீங்கன்னா பைசாச்சிக கிருதம், மகா பைசாச்சிக கிருதம். ஒண்ணுமே இல்லை, நம்மளுடைய லங்ஸ் இம்யூனிட்டி, அதுக்கு இந்துகாந்த கிருதம், மூட்டுகள்ல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தசமூல ராசனாதி கிருதம், இந்த மாதிரி பல மருந்துகள் நெய்யாக காய்ச்சி கொடுக்கப்படுது. ஆனா அது உணவில் சேரப்பட்ட நெய்யாக இருக்கிற வரைக்கும் நீங்க கட்டாயம் நெய் எடுத்துக்கலாம். நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஆனா மருந்தாக வரும்போது ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை அணுகி உங்களுக்கு எந்த நெய் சூட் ஆகும், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நெய் சூட் ஆகுமா அப்படின்னு பார்த்துட்டு அவர்கிட்ட பிரிஸ்கிரிப்ஷன் வாங்கி அதுபடி சாப்பிடுறதே சிறந்ததாகும். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.